அடியார்களே, ஆரணி களம்பூர் அருகில் நரியம்பேட்டை தான் எங்கள் சொந்த ஊர். நாங்கள் நாற்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்பாக எங்கள் குடும்பத்தில் அண்ணன், தம்பி, தங்கை குடும்பத்தார் சென்னையில் மிக சிறப்பாக வாழ்ந்து வருகிறோம். ஆனாலும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை எங்கள் சொந்த ஊருக்கு வந்து எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரனை நாங்கள் குடும்பத்துடன் வணங்கி மனமகிழ்ச்சியாக வாழ்கிறோம். முன்பு எல்லாம் குடும்பத்தில் நல்ல நாள், பிறந்த நாள் என்று வந்தால் எங்கள் பெற்றோரிடம் நாங்கள் ஆசீர்வாதம் பெற்று மனமகிழ்ச்சியாக வந்தோம். இப்பொழுது எங்கள் பெற்றோர்கள் இல்லை. அதனால் எங்கள் குடும்பத்தில் மூத்த அண்ணனும் அண்ணியும் தான் எங்களுக்கு பெற்றோர்களாக இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து வருகிறார்கள். நாங்கள் சென்னையில் வசித்தாலும் நாங்கள் நலமாக வாழ வேண்டும் என்று எங்கள் அண்ணனும் அண்ணியும் தினமும் பிரார்த்தனை செய்கிறார்கள். எங்கள் அண்ணன் அண்ணியிடம் நாங்கள் இப்பொழுது குடும்பத்துடன் ஆசீர்வாதம் பெற்று மனமகிழ்ச்சியாக வாழ உள்ளோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்கள் குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று எங்களைப் போல சிறப்பாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடனே, வாழ்க வளமுடனே, வாழ்க வளமுடனே, வாழ்க. நல்லா இருங்கப்பா, நல்லா மஞ்சள் தண்ணி குடிச்சு வாழ்க வளமுடன்.
ஆ ரைட், அது போதும். இந்த அது புடி நீ இந்தாண்ணா.
வரவே பார்த்து பா பார்த்து கரெக்டாக
இந்த குடு குமாருக்கு போகுது.
ஆ இரு. போடு போடு, நல்லா போடு குமார், போடு, நல்லா போடு போடு.
நல்லா மஞ்சள் தண்ணி குடிச்சு நல்லபடியா கட்டி கொடு பசங்களை.
சுத்து பொண்ணுக்கு.
ம் ம்
துணி வச்சுக்கிறீங்களா?
சரி, எல்லாம் வச்சுக்கணும், எல்லாம் வச்சுக்கணும். ஆ நீ வச்சு விடு, நீ உன் கையால் வச்சு விடு.
முருகா, முனீஸ்வரா, நல்லா எல்லாரையும் காப்பாற்றுப்பா முனீஸ்வரா, முனீஸ்வரா,
ஆ ஆ அவ்வளோதான். நீ வச்சு விட்டா எங்களுக்கு இல்லை. ஆ ரைட். என்னண்ணா சந்தோஷமா?
முனீஸ்வரா, முனீஸ்வரா,
ஆ ரைட், சரி ரைட்டு.
அண்ணன் எப்படி வராராம் அது கேட்டியா?
நீ என்னன்னு தெரியலையே.
இன்னொன்னு சொல்லி அவர் எத்தனை போயிருக்காப்புல.
வானா வானாண்டா டேய், வயசு வானா. அவர் இப்போ வயசானவங்களாம் வரானா வண்டி.